Que isso, velho?
பிரேசிலில் பறவை போல் அங்கும் இங்கும் பறந்த விமானம் திடீரென கீழே விழுந்து தீப்பற்றியது. இந்த காட்சி பார்ப்போரை பதைபதைக்க வைத்திருக்கிறது. குடியிருப்பு பகுதியில் பொத்தென விழுந்து தீப்பற்றி எரிந்து சாம்பலானது.
Que desastre, velho. Que desastre.
பிரேசிலில் கேஸ்கேவல் நகரிலிருந்து சாப்பாலை நோக்கிச் சென்ற ஹுய்ஃபாஸ் ஏர்லைனுக்கு சொந்தமான விமானம் திடீரென தன பாதையிலிருந்து மாறியிருக்கிறது. வின்ஃபிடூஸ் பகுதியில் குடியிருப்பு ஒன்றின் அருகே விழுந்து தீப்பற்றி எரிந்தது. விமானம் விழுந்த இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படையினர் அங்கு இருந்த தீயை அணைத்தாலும் அதிலே பயணித்த 61 பயணிகளையும் 4 பணியாளர்களையும் காப்பாற்ற முடியவில்லை. விமானம் விபத்தில் சிக்குவதற்கு முன்னர் அங்கிருந்து எந்தவிதமான தகவலும் கண்ட்ரோல் அறைக்கு செலுத்தப்படவில்லை என்பது அறிய கிடக்கிறது. விமானத்தை தவறவிட்டவர்கள் விபத்து செய்தியை கேட்டு பேர் அதிர்ச்சியில் உள்ளனர். விமான நிலையத்திற்கு ஓடி வந்த எனக்கு போர்டிங் டைம் முடிந்ததாக கூறிவிட்டார்கள். பணியாளர்களிடம் சண்டையும் போட்டேன். இருந்திலும் எந்த பயனும் இல்லை. இருப்பினும் இப்பொழுது இந்த செய்தியை கேட்கும்போது அப்பப்பா என் கால்களெல்லாம் நடுங்குகிறது என்கிறார் ஒரு பயணி. இன்னொருவர், நேரம் ஆயிடுச்சுன்னு என்னை விமானத்துக்கு போக விடலை. இப்போ பார்த்தா அவர் தான் என் உயிரை காப்பாற்றி இருக்கின்றார். இல்லை என்றால் அந்த விமானத்தில் நானும் அல்லவா சென்றிருப்பேன். இதற்கிடையில் பேசிய ஏர்லைன்ஸ் நிறுவன அதிகாரி மார்ஷல் மௌரா, விமானம் இரவுதான் பரிசோதிக்கப்பட்டது, அதில் எந்தவிதமான தொழில்நுட்ப கோளாறும் இருக்கவில்லை என கூறுகின்றார். விமான ரெக்கார்டுகள் மீட்கப்பட்டதாகவும் விசாரணை நடப்பதாகவும் பிரேசில் அதிகாரிகள் கூறுகின்றனர். இத்தாலிய விமான நிறுவனம் தயாரித்ததாகவும் இவ்விமானம் நல்ல நிலையில் இருப்பதாகவும் கூறியுள்ளார்கள். துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.